ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றி, அப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக சீரகம், அப்புறம் வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விடணும். இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறது. இதெல்லாமே போட்டு நம்ம பொரிய விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம தயிர் வந்து அடுப்புலேயே ஊற்றிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்த்துக்கலாம், அப்புறம் கேரட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மாங்காய் கேரட் ரெண்டையுமே கொஞ்சம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு அதை கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த சட்டியை வந்து கீழே எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சோறு சேர்த்துக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தயிர் ஊற்றி அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கணும். நாங்கள் வந்து இன்றைக்கி 2 தயிர் பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா சேர்த்து சூப்பராகவே செஞ்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மாதிரி சூப்பராகவே இருக்கும் தயிர் சாதம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா விரும்பி எல்லோரும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for your வாட்சிங். இதோட புது புது வீடியோக்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த சமையல் பிடிச்சிருந்தா இந்த சமையலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்போ வந்து நமக்கு சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம கோவிலில் கொடுக்குற மாதிரியும் இருக்கலாம், ஹோட்டல் ஸ்டைலும் இருக்கலாம். இதுக்கு நாங்கள் மீல் மேக்கர் தான்.